வணக்கம், நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாகவே நம்மளுக்கு சிக்கன் ரெசிபீஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கார சாரமாக சாப்பிட்ணுன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெலுங்கானா சிக்கன். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தெலுங்கானா சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 350 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் பீசஸ் பெருசாக இருந்தால் நீங்கள் சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கலாம். அடுத்தது 2 வெங்காயம் மெலிசா நறுக்கிக்கோங்க. இதுக்கு ஒரு கப்பு கொத்தமல்லியும் பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. தெலுங்கானா சிக்கனுக்கு ஒரு மசாலா தூள் அரைக்க போகிறேன். இதுக்கு ஒரு பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் முழு தனியா, 1 டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் முழு மிளகு, 10 காஞ்ச மிளகாய், இதெல்லாமே சேர்த்து பேனில் ஒரு 5 நிமிஷம் வறுத்துக்கோங்க. 5 நிமிஷம் வறுத்த பிறகு பேன்லேருந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் திருகண தேங்காய் இதையும் சேர்த்து நல்லா லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுருங்க. மசாலாவுக்கு தேவைப்பட்ட பொருள் எல்லாமே வறுத்து வச்சாச்சு. மசாலா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு மிக்சி ஜாரில் மாற்றி நல்ல பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட தெலங்கானா மசாலா தூள் தயாராக இருக்குது. இது தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நறுக்கின வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறி இருக்கு. அடுத்தது இதில் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கணும். பச்சை வாடை போன பிறகு நறுக்கி வச்ச சிக்கன் துண்டுகளை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்தது இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு இதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணும். 2 நிமிஷம் கழித்து அரைச்சி வச்ச தெலங்கானா மசாலா தூளை அதில் சேர்க்கணும். இப்போ நான் 5 டீஸ்பூன் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கலாம். மசாலா தூள் போட்ட பிறகு ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலா தூள் சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா கோட்டாயிருக்கு. இதில் ஒரு 1/2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பேனை மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் அந்த சிக்கனை வேக வைக்கணும். 15 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா இப்போ சிக்கன் நல்லா வெந்திருக்கு. மசாலாலாம் நல்லா அழகாக கோட்டாயிருக்கு.
கடைசியில் கொஞ்சம் நறுக்குன கொத்தமல்லி இதையும் சேர்த்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தெலுங்கானா சிக்கனை நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இது ரசம், சாம்பார் இதோட சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா வெறுமனே கூட சாப்பிட்லாம். ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கார சாரமான தெலுங்கானா சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த சிக்கன் நீங்கள் ரசம் இல்லைன்னா சாம்பார் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா சும்மாவே கூட சாப்பிட்லாம்.
You can get a copy of our first edition of the Home Cooking book on 21 Flames.